அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் காலை வணக்கம். இன்று நாம் தியானித்து சிந்திக்கும் வசனம் ஜீவ வசனம் சங்கீதம் 55 வசனம் 2. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். ஆம், நாம் கர்த்தர் மேல் நம்முடைய பாரத்தை வைத்துவிட்டால் அவர் நம்மை ஆதரிப்பார். நாம் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அவர்கிட்ட ஒப்படைத்த பின்பு கர்த்தர் பார்த்து கொள்வார் என்று நாம் எப்பவும் நினைத்து கொண்டிருக்கணும். அப்பொழுது அவர் அதற்கேற்ற வழிவகைகளை வாசல்களை நமக்கு திறந்து தருவார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று அவர் சொல்லியிருக்கிறார் அல்லவா? ஆகவே நாம் கஷ்டப்பட்டு அதை சுமந்து கொள்ள வேண்டாம். அதை எல்லாவற்றையும், அந்த பாரங்களை எல்லாவற்றையும் அவருடைய சிலுவைக்கு அடியில் இறக்கி வைத்து விட்டோம்னால் அவர் பார்த்து கொள்வார். ஏன்னா அவர் நம்மை விசாரிக்கிறவரானபடியால் நம்முடைய கவலைகளெல்லாம் அவர் மேல் வைத்துவிட வேண்டும். அதே போல் அந்த பவுலடியார் பிலிப்பியருக்கு எழுதினதில் சொல்லியிருக்கிறார், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஜெபத்தோடும் ஸ்தோத்திரத்தோடும் கூடியபடி அவருக்கு தெரிவித்து விடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். அவருக்கு தெரிவிச்சுட்டா போகிறோம், அவர் அதை பார்த்து கொள்வார். நம்முடைய இருதயத்துக்கும் சிந்தைக்கும் ஒரு தேவ சமாதானம். நம்ம அவர்கிட்ட சொல்லிட்ட பிறகு நமக்கு ஒரு சமாதானம், இருதயத்திலையும் சமாதானம் கிடைக்கும், நம்முடைய சிந்தைகளிலும் நமக்கு சமாதானம் கிடைக்கும். அப்பா, நம்ம ஏசப்பாட்ட சொல்லிட்டோம், அவர் நிச்சயமாக பார்த்துக்குவார் அப்படின்னு ஒரு தைரியமும் நமக்கு கிடைக்கும். அவரும் நம்ம கவலைப்படுறதோ அல்லது கஷ்டப்படுறதோ அவர் விரும்புறதில்லை. அவர் நம்ம எப்போவுமே சந்தோஷமாக இருங்கள் என்று சொன்னது போல் எப்பொழுதும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாக இருக்கிறது தான் அவர் விரும்புகிறார். அதனால் நம்ம அவர்கிட்ட சொல்லிட்டோம்னா அவரை நம்ம பார்த்துக்கொள்வார். அவர் நம்மளை ஆதரிப்பார். நம்ம ஆதரிக்கிறவர் அவர் தான், பாதுகாக்கிறவர் அவர் தான். அதே போல் நமக்கு சுகம் தருகிறவரும் அவர் தான், நம்மளை தாங்குகிறவரும் அவர் தான், எல்லாவற்றிற்கும் உதவி செய்கிறவரும் அவர் தான். அதனால் நம்ம ஒன்றுக்கும் கவலைப்படாமல் அவர்கிட்ட நம்ம சொன்னால் போகிறோம். இப்போ ஆகாயத்து பறவைகளெல்லாம் பாருங்கள், அது என்ன கவலைப்படுதா? அது விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை, களஞ்சியத்தில் சேர்த்து வைக்கிறதும் இல்லை. ஆனால் அதை யார் பிழைப்பூட்டுகிறார்? கர்த்தர் பிழைப்பூட்டுகிறார். அவர் சிருஷ்டித்தார், அவர் பிழைப்பூட்டுகிறார். அதனால் அதே போல் நம்மளும் கவலைப்படாமல் ஆகாயத்து பறவைகளைப் போல் சந்தோஷமாக நம்ம இருப்போம்னா நம்முடைய கவலைகளை எல்லாம் அவர் நிச்சயமாக தீர்த்து வைப்பார். அதே போல் பாருங்களேன், இந்த மனக்லேசமுற்ற அன்னாள், அவள் என்ன செய்கிறான்னா, அவளுக்கு குழந்தைக்கு பிறக்கவே இல்லை, ரொம்ப நாளாக குழந்தைகள் பிறக்கலை. அப்போ உடனே என்ன செய்கிறா, ஆலயத்துக்கு போகிறாள். வேறு எங்கேயும் மனுஷட்டெல்லாம் போய் சொல்லலை. மனுஷட்டெல்லாம் நம்ம கவலையை சொன்னோம்னா அவங்க நம்மளை கிண்டல் தான் பண்ணுவாங்க, கேலி தான் பண்ணுவாங்க. ஆனால் கர்த்தர்கிட்ட போய் நேராக என்ன செய்கிறா, ஆலயத்துக்கு போய் முழங்கால் படியிட்டு, ஒரு பைத்தியக்காரி, ஏலி தாத்தா கூட கேட்குறாரு, நீ என்ன பைத்தியக்காரியான்னு சொல்லி. அந்த மாதிரி மனசில் இருக்கிற கவலையெல்லாம் என்ன செய்கிறா, அவள் கிளேசமுற்ற மகளாக ஊற்றி விடுகிறாள். அவருடைய கவலைகளெல்லாம் கர்த்தருடைய பாதத்தில் ஊற்றி விடுகிறாள். ஊற்றிவிட்ட பிறகு அவர் என்ன செய்கிறா, வெளியே வரும்போது துக்கமுகமாக இருக்கலை, நல்ல முகத்தெல்லாம் தொடச்சிட்டு சந்தோஷமாக வரான். ஏன்னா கடவுள் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கிறது தான் விரும்புகிறான்னு சொல்லிட்டு அவர் சந்தோஷமாக வரார். அப்போ என்ன செய்கிறா, தன்னுடைய கவலையெல்லாம் அப்படியே இறக்கி வைத்து விட்டு வரான். அதே போல் அவளுக்கு கேட்ட விண்ணப்பத்திற்கு கடவுள் பதில் கொடுத்தாரா? பதில் கொடுத்தார். நல்ல ஒரு அழகான ஒரு சாமுவேல் என்ற பையனை கொடுத்தார். அவனை அவள் ஆலயத்துக்கு கொண்டு சென்று அவருக்கு பணிவிடை செய்யத்தக்கதாக முதல்ல பிரதிஷ்டை பண்ணியிருந்தா, அது மாதிரி அவர் பிரதிஷ்டை பண்ணி கொடுத்தார். அதனால் நம்ம எதுக்கும் கவலைப்படாமல் எல்லாத்தையும் அவருக்கு தெரிவிச்சிடணும். நம்மளே மனசில் போட்டு குழப்பிக்காமல் அவர்கிட்ட நம்ம தெரிவிச்சிட்டோம்னா நிச்சயமாக நமக்கு பதில் தருவார். ஜெபம். அன்புள்ள பிதாவே, நாங்கள் இந்த காரியங்களெல்லாம் உம்மிடத்தில் நாங்கள் தெரிவிக்கிறோம் சுவாமி. அப்பா, நீதாமே அதை கர்த்தாவே எங்களுக்கு பலன் தர வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். நாளைக்கு எங்களுக்கு என்ன நடக்கப் போகுது என்பதை நீர் அறிந்திருக்கிறீர் சுவாமி. ஆகவே கர்த்தாவே, எல்லாவற்றையும் அறிந்த தேவன் எங்களுக்கு நன்மை செய்கிறவராகவே நீர் இருக்கிறீர் சுவாமி. ஆகவே கர்த்தாவே, நீர் எங்களுக்கு வேண்டிய தேவைகளையெல்லாம் சந்தித்து நன்மை செய்து கர்த்தாவே உம்முடைய அன்பை நாங்கள் ருசிக்கத்தக்கதாக எங்களுக்கு நீர் கிருபை செய்ய வேண்டும் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பரம தகப்பனே, ஆமென்.